ஒரு அழகான காடு. அங்கே எல்லா மிருகங்களும் அமைதியாக வாழ்ந்து வந்தன. மான், முயல், யானை, பறவைகள் எல்லாம். ஆனால் சில நாட்களாக காடில் யாரோ பழங்களை திருடிக் கொண்டிருந்தார். அந்த காடின் அரசன் சிங்கம் மிகவும் கோபமாக இருந்தான். இப்படி நடந்தால் யாரும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. யாரோ அந்த திருடன் யாரென்று கண்டுபிடிக்கணும் என்றான். அதற்காக அவன் ஒரு புதிய காவலரை நியமித்தான். குரங்கு மாமா. அவன் புத்திசாலி, சுறுசுறுப்பானவன், எப்போதும் சிரிப்புடன் இருப்பான். அவனுக்கு ஒரு சிறிய போலீஸ் தொப்பி, நீல நிற சட்டை, கையில் ஒரு விசில். ஒரு நாள் இரவில் குரங்கு மாமா மரத்தில் ஒளிந்து பழத்தோட்டத்தை கவனித்துக் கொண்டிருந்தான்.
நான் கவனிக்கிறேன். யாரும் தோட்டத்தின் அருகுள் வரக்கூடாது.
திடீரென்று ஒலி கேட்டது, ச் ச் என்று. மரத்தின் கீழ் இரண்டு முயல்கள் பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தன. குரங்கு மாமா சத்தமாக கத்தினான். ஏய், ஸ்டாப்! போலீஸ் குரங்கு மாமா பேசுகிறான். முயல்கள் பயந்து ஓடினார்கள். அடுத்த நாள் குரங்கு மாமா அவர்களை சிங்கத்தின் முன் கொண்டு வந்தான். சிங்கம் கேட்டது, நீங்கள் ஏன் திருடினீர்கள்? முயல்கள் தலைகுனிந்து சொன்னார்கள், மன்னிக்கவும், எங்களுக்கு பசி இருந்தது. இதைக் கேட்ட குரங்கு மாமா மென்மையாக சொன்னான், சரி, இனி திருடாதீர்கள்.
அன்பான போலீஸ் குரங்கு அனைவருக்கும் சுவையான பழங்களை பகிர்ந்து கொடுத்தது.
காடு முழுவதும் உணவு போடுங்கள், எல்லாருக்கும் கிடைக்கும். சிங்கம் மகிழ்ந்தது. அது சொன்னது, குரங்கு மாமா, நீ உண்மையான போலீஸ். அறிவும் இரக்கமும் இரண்டுமே உன்னிடம் இருக்கு. அந்த நாள் முதல் காடிலுள்ள எல்லா விலங்குகளும் குரங்கு மாமாவை நம்பி வாழ்ந்தார்கள். அவன் காடு முழுவதையும் பாதுகாத்தான்.